இனி முருங்கைக்கீரையை ஈஸியாக உருவி எடுக்க தோசைக்கல் இருந்தால் போதும். 5 நிமிஷம் கூட ஆகாது, ஈஸியாக உருவி எடுக்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம வீட்டில் வடை பஜ்ஜிலாம் எண்ணெயில் பொரிப்போம். அப்படி எண்ணெயில் பொரிக்கும் போது அந்த எண்ணெயில் அந்த மாவு இதெல்லாம் கலந்துருக்கும். இந்த எண்ணெயை நம்ம டைரெக்டாக குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா நைஸான துணியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வடிகட்டுங்க. இந்த எண்ணெயில் இருக்கிற குட்டி குட்டி துகள்கள் எல்லாமே இந்த வடிகட்டுற இந்த வடிகட்டிலேயே நின்றுக்குங்க. நம்ம இடையில இந்த பேப்பர் போட்டிருக்கிறதுனால அது எதுவுமே அந்த எண்ணெயில் போகாது. எண்ணெய் பார்க்குறதுக்கு நம்ம புதுசில் வாங்கின எண்ணெய் போல் இருக்கும். இந்த ஃப்ரை பண்ண எண்ணெயை மறுபடியும் நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு தாளிக்க, பொரியல் தாளிக்கிறதுக்குன்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ண எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள் அந்த எண்ணெய் எப்படி பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி வடிகட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குடம் யூஸ் பண்ணுவோம். நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிற குடமாக இருக்கலாம், வாட்டர் பாட்டிலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம அதை வாஷ் பண்ணுறது ரொம்பவே அவசியம். ஒரு ஒரு முறையும் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதில் நீங்கள் சோப் லிக்விட் யூஸ் பண்ணிங்கன்னா இதை வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். தண்ணியும் நமக்கு அதிகமாக செலவாகும். இப்போ இருக்கிற காலத்தில் தண்ணியை நம்ம சிக்கனமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். இனி நீங்கள் குடம் க்ளீன் பண்ண போகிறீங்க, வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா அதிக அளவு சோப் லிக்விட் ஊற்றாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுங்கள். குடமும் பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும், தண்ணியும் நமக்கு குறைவாக தான் தேவைப்படும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது கல்லுப்பு, இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு. அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் தேய்ச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவு சில நேரம் அப்படியே நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கிற மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு உப்பு கலந்து தேய்க்கும் போது அந்த குடத்தில் இருக்கிற அழுக்கு, உள்ளே இருக்கிற அந்த பிசு பிசுப்பு எல்லாமே ஈஸியாக போகும். நம்ம குடமும் நல்லா புது குடம் போல் பல பலன்னு ஷைனாக இருக்கும். பாருங்கள், அதிகமான சோப் லிக்விட் இல்லை, தண்ணி அதிகமாக செலவாகாமல் க்ளீன் பண்ண இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது, நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சாத்துக்குடியெல்லாம் ஜூஸ் போட்டோன்னா சில நேரம் கசப்பு தன்மை வரும். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த பழத்தில் இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த கொட்டை, அதாவது விதைகள் தான். நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்தோன்னா இந்த விதை எல்லாத்தையும் ஈஸியாக நம்ம தனியாக எடுத்துடலாம். நீங்கள் இதுக்குன்னு தனியாக ஜூஸர்லாம் வாங்காமல் மிக்சி ஜார்லேயே ஈஸியாக ஜூஸ் போடலாங்க. அதுக்கு இந்த பழத்தோட ரெண்டு பகுதியில், அதாவது பழத்தோட ரெண்டு சைட்லேயும் இது போல் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு பழத்தை இந்த மாதிரி குறுக்காக்கில் வெட்டிக்கோங்க. இப்போ ரெண்டாக கட் பண்ணி இருக்கிற இந்த பழத்தை மறுபடியும் நம்ம ரெண்டாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பழம் இப்படி கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த பழத்தில் இருக்கிற கொட்டை எல்லாமே நல்லா நமக்கு விசிபிளாக இருக்கும். இது நம்ம கையிலையோ இல்லை ஒரு கத்தியிலையோ சுரண்டி எடுத்தோனாலே ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த தோலை இந்த மாதிரி இழுத்து ரெண்டு சைடாக இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த சதைப்பகுதி மட்டும் மேலில் தூக்குன மாதிரி வரும். அவ்வளோதாங்க. இதை நம்ம இது போல் உரிச்சி எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை கொடுக்குறீங்கன்னா இது போல் உரிச்சி கொடுத்து விடுங்க. சில நேரம் குழந்தைங்க கொட்டையெல்லாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நம்ம இது போல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்க இதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதே போல் நீங்கள் ஜூஸ்லாம் போட்டாலும் இதில் கொஞ்சம் கூட கசப்பு தன்மை இருக்காது. சாத்துக்குடி, ஆரஞ்சு எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ஜூஸ் போட்டுக்கலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி உலர் திராட்சை வாங்கி கொட்டி வைப்போம். இது நம்ம புதுசாக வாங்கும்போது நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக இருக்கும். நாளாக நாளாக இது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகும். நீங்கள் டப்பாவில் கொட்டுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு தூவி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எந்த டப்பாவில் கொட்டி வச்சாலும் இந்த உலர் திராட்சை பிசு பிசுன்னு ஆகாது. ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்காதுங்க. எப்பயுமே நீங்கள் உலர் திராட்சையை இது போல் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம மூக்கு கண்ணாடி நிறைய பேர் போடுவோம். மூக்கு கண்ணாடி தொடர்ந்து போடுறவங்களுக்கு அந்த மூக்கோட சைடு பகுதியில் இதோட அழுத்தத்தினால ஒரு விதமான பள்ளம் மாதிரி ஏற்படும். சில பேருக்கு அந்த இடம் கருப்பாக மார்க் மாதிரி கூட ஆகிடும் தொடர்ந்து போடும்போது. இனி நீங்கள் எப்போல்லாம் மூக்கு கண்ணாடி போடுறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சமாக பவுடரை அந்த நம்ம மூக்கில் அழுத்துகிற இடத்துல இந்த மாதிரி பூசிட்டு, அதாவது கண்ணாடியில் இருக்கிற அந்த பகுதியில் பூசிக்கோங்க. டைரெக்டாக மூக்கில் பூசக்கூடாது. இந்த மாதிரி பூசிட்டு நீங்கள் கண்ணாடி போடுறதுனால மூக்கு பகுதியில் குழி மாதிரி ஆகாது, அந்த இடம் கருப்பாக மார்க் மாதிரியும் ஆகாது. நம்ம வீட்டில் மீன் சிக்கன்லாம் பொரிச்சோன்னா இந்த மாதிரி பொரிக்கிற அந்த அடுப்புக்கு பக்கத்துல எல்லாம் அந்த எண்ணெய் தெரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அடுப்பை சுற்றி அந்த அடுப்புக்கு பின்னாடி இருக்க டைல் ஏரியான்னு எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெய் தெரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் தெறிக்காமல் நம்ம மீன் சிக்கன்லாம் பொரிக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. எப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மீன் சிக்கன்லாம் பொரிக்க போகிறீங்களோ அப்போ இதை செஞ்சுக்கோங்க. நம்ம மீனை எண்ணெயில் போட்ட உடனே அதோட சலசலப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் அந்த சலசலப்பு குறையிற வரைக்கும் நீங்கள் இது போல் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த சலசலப்பு லேசாக குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் எடுத்தால் போதும். நீங்களே பாருங்கள், இப்போ நான் மீன் பொரிச்சு ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் வெளியில் தெறிக்கவே இல்லை. அடுத்து நம்ம சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் சேவ் பண்ணியும் வச்சுப்பீங்க, அந்தளவு யூஸ் ஆகுங்க. நீங்கள் முருங்கைக்கீரை சமைக்க போகிறீங்கன்னா அந்த இலையை இந்த மாதிரி உருவி எடுக்கணும். இனி உருவி எடுக்க தேவையே இல்லைங்க. ஆமாம், இதை நம்ம உருவாமலே ரொம்ப ஈஸியாக இந்த இலையை இந்த குச்சியிலேருந்து தனியாக எடுக்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம இப்போ ஒரு சூப்பரான ஐடியா பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நீளமாக இருக்க ஒரு பேக் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி அரிசி பை இருக்குது, அதை நான் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட அரிசி பை அப்படி இல்லைன்னா கட்டைப்பை எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நல்லா நீளமாக நீங்கள் வச்சுருக்க அந்த கீரை உள்ளே போய் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இருக்கணும். அது போல் ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. நான் அதுக்காக ரைஸ் பேக் எடுத்திருக்கேன். அந்த ரைஸ் பேக் உள்ள இந்த மாதிரி முருங்கைக்கீரையை கட்டோட வச்சுருக்கேங்க. இந்த கட்டை நான் வீடியோ ஃபுல்லாகவே பிரிக்கவே இல்லை. கட்டை பிரிக்காமலே இந்த இலையை நம்ம உருவி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எவ்வளோ டைட்டாக முடியுமோ அது போல் ரோல் பண்ணிக்கோங்க.
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தோசைக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இரும்பு கல்லாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெயிட்டாக இருக்கிற இரும்பு தவா எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இரும்பு தோசைக்கல், இரும்பு கடாய் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நல்லா வெயிட்டாக இருக்கணுங்க. அப்படி இருக்கிற பொருளை அந்த முருங்கைக்கீரை கட்டுக்கு மேலே வச்சிடுங்க. நான் இப்போ இன்னும் வெயிட்டாக இருக்கிறதுக்காக இடிகள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது போல் உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். இதை நல்லா வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. 3 மணி நேரம் கழித்து இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம தள்ளி வச்சுட்டு உள்ளே இருக்கிற அந்த முருங்கைக்கீரையை பார்க்கலாம். இப்போ இந்த முருங்கைக்கீரை இந்த குச்சியிலேருந்து நல்லா ஈஸியாக கலண்டு வரும். அது எப்படின்னா இந்த மாதிரி உங்கள் கைகளால் அந்த பை உள்ளே வச்சு உதறி விடுங்க. நல்லா இதை நீங்கள் உதற உதற இந்த குச்சியிலேருந்து இந்த இலை தனியாக நமக்கு வந்துடும். இது போல் தொடர்ந்து செய்யும்போது ஈஸியாக வந்துருங்க. இப்போ நான் ஒரு பேட்ச் ஃபுல்லாக இந்த மாதிரி உருவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி அந்த இலையை பிடிச்சி உங்கள் கைகளால் கூட நீங்கள் லேசாக ஆட்டி கொடுங்க. ஆட்டி கொடுக்க கொடுக்க இது அழகாக வந்துருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகாது, ஒரு கட்டு கீரையும் ஈஸியாக உருவி எடுத்துடலாம். இப்போ இந்த கீரையில் இருக்கிற பாதி கீரை அந்த பேகுக்குள்ளே வந்துருச்சு. பாருங்க, நம்ம கை வச்சு உருவலை, எதுவும் செய்யலை. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க, முக்கால்வாசி கீரையை நம்ம உருவி எடுத்தாச்சு. இதில் குட்டி குட்டியாக அந்த தண்டு பகுதி இருக்கும், அதுவும் நம்ம வாஷ் பண்ணும்போது அதுவே போயிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா எடுத்துட்டு மறுபடியும் இந்த குச்சியை இந்த பேக்கில் போடலாம். மீதி இருக்கிற இலைகளையும் அதே போல் உதறி எடுத்துட்டேன். நீங்களே பாருங்கள், இந்த குச்சியை நான் கலட்டவே இல்லை, அதாவது அந்த கட்டை பிரிக்காமலே அந்த இலை எல்லாத்தையும் உருவி எடுத்துட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அடுத்த டிப்பு, முருங்கைக்கீரையில் தண்ணி ஊற்றினோன்னா அந்த தண்ணி இலையில் ஒட்டாமலே நிற்குங்க. இதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த 2 பொருள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான, அதாவது இந்த இலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது போல் செய்கிறதுனால இந்த தண்ணியில் நம்ம இப்படி அமுக்கும் போது இலை நல்லா மிக்ஸ் ஆகும், நல்லா அந்த தண்ணியோட ஒட்டி வரும். அது மட்டும் இல்லை, இந்த கீரையில் ஏதாவது மருந்து தெளிச்சிருந்தாங்கனாலோ இல்லை பூச்சி ஏதாவது இருந்தாலோ அது எல்லாமே அந்த தண்ணியிலே போயிடும். இப்போ இந்த கீரையை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சுத்தமான காட்டன் துணியில் பரப்பி போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் செஞ்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் அப்படியே சமைக்கிறீங்கனாலும் சமைச்சிக்கலாம். இப்போ அடுத்த டிப்பு, முருங்கைக்கீரையை சில பேருக்கு பொரியல் பண்ணால் பிடிக்காது. குறிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் சில நேரம் இதை சாப்பிடவே பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க இது போல் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஒரு குயிக்கான ரெசிபி பார்க்கலாம். இப்போ நான் இந்த மிக்சி ஜார் ஃபுல்லாக முருங்கைக்கீரை உருவினதை எடுத்திருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், 3 பல் பூண்டு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு எப்பயுமே முருங்கைக்கீரைக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது கூட தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த முருங்கைக்கீரை விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே குக் ஆகட்டும்.
இப்போ நம்ம வடித்த சாதத்தை இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு நான் சாதம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மறுபடியும் உப்புத்தூள் இது கூட சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து கலந்து எடுத்திங்கன்னா குயிக்கான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடிங்க. குழந்தைங்களுக்கு எப்பயும் நம்ம ஒரே மாதிரி சாதம் கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடு கூட லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு தட்டு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, அந்த அளவு சுவையாக இருக்கும். அடுத்து அதே போல் முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு இன்னொரு மெத்தட்லையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி தோசையெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த மாதிரி முருங்கைக்கீரை இலையை தூவி விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் எவ்வளோ இலைனாலும் தூவலாம். நல்லா தூவிட்டு சுற்றி நெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தோசையில் போட்ட அந்த முருங்கை இலை சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ஒரு முறை dosa ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தேன்னா எந்த ஐடியா பிடிச்சிருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.